சாய்ராம், நான் போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது ஒரு அம்மா ரேவதின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து நான் இந்த தீப ஆரத்தி சாயப்பாக்கு எப்படி பிடிக்கும், அது எப்படி செய்யலாம், ஸோ அதனால் பலனடைஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோஸில் போன வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அம்மா யார், அந்த அம்மாவுக்கு சாயப்பா எப்படி, நீங்கள் ஒரு சின்னதாக சொன்னீங்க சாயம்மா, சாயப்பா வந்து அவங்க ஃபோட்டோவாவோ விக்கிரகமாவோ வழிபடலை. தென் அவங்க மார்னிங் வந்து கதவை திறக்கிறச்சு அவங்க வாசப்படியில் சாயப்பாவுடைய பாதம் இருந்தது உடஞ்ச மாதிரி. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் முழுமையாக அவங்களுடைய உத்தரவின் பேரில் நான் வந்து இந்த வீடியோ பதிவு கொடுக்குறேன். ஏன்னா என்கிட்ட ஷேர் பண்ணும்போது சொன்னது, சாயம்மா நார்மலாக பேசி உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நான் பேசும்பொழுது அது எனக்கிட்டே தெரியாமலோ அல்லது ஏன் பர்மிஷன் இல்லாமலோ அவங்க ரெக்கார்ட் பண்ணி என்கிட்ட கேட்காம கூட அதை வீடியோவில் போடுறாங்க சாயம்மா. இந்த மாதிரி தவறுகள் செய்கிறவங்களும் சாயப்பாவை கும்பிட்றவங்களாக தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போடக்கூடாது இல்லையா? இருந்தும் நான் எனக்கு நடந்த விஷயத்த முழுமையாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், இதை நீங்கள் வீடியோவிலே போடுங்கன்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் அதை போன வீடியோஸ்லேயே நான் அவங்க பேரவே நான் ரிவீல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரியான அவங்கள பற்றின ஒரு வீடியோ பதிவு தான் இது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சாயப்பா வச்சு கூட கும்பிட முடியாத ஒரு ஏழ்மையை விட கீழே ஒரு இருக்க ஒரு சூழ்நிலை அவங்க என்கிட்ட சொன்னது. ஏழ்மையிலையும் தாண்டி கீழே இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் எங்களுடைய வாழ்க்கை தினம் தினம் நகர்ந்துட்டு இருந்தது சாய்ராம். என் ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமாக குடிச்சுண்டு அவர் வேலைக்கே போகாமல் வீட்லேயே தான் இருப்பார். நான் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சாலும் அந்த வேலைக்கு இந்த வேலை செய்கிற ஒரு 100 ரூபாய் தரலான்னா எனக்கு 20 ரூபாய் 30 ரூபாய் தான் தருவாங்க. ஸோ என் இயலாமை வந்து நிறைய பேர் அது மிஸ்பிஹேவிங்காக பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அந்த காசை வாங்கிட்டு வந்து பல நாள் வந்து நான் அவிச்ச கிழங்கு அல்லது ப்ரெட்டு இல்லது ஒரு பாக்கெட் பன்னு இந்த மாதிரி வச்சுலாம் நான் பல நாட்கள் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை ஓட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் தான் ஒரு நாள் எங்கள் கணவருடைய வீடியோவில் வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து உங்களுடைய வீடியோஸ் நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். தூக்கமும் வரல, பசியாக இருக்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கும் போது என் பொண்ணு அவர் குடிச்சிட்டு நல்லா படுத்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் அவருடைய ஃபோன் எடுத்து என் பொண்ணு வச்சு காமிக்கும்போது நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆறுதலாக இருந்தது மனசுக்கு. ஒரு ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நார்மலாக பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய பேச்சு இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், உங்களுடைய வீடியோஸ் அன்னைக்கு நைட்டு விடிய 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 தொடர்ந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். எல்லா வீடியோஸும் நான் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க, சாய்ராம் உங்களுடைய முதல் வீடியோ நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து சாயப்பா ஊதி உங்கள் வீட்டில் கொட்டும் பொழுது வியாழக்கிழமையில் நீங்கள் எவ்வளோ ஒரு பூரிப்பாக சொன்னீங்க. அதில் இருந்து அடுத்தடுத்த வீடியோ ஷீரடி போகிறது, கோரிக்கை சொல்கிறது, உங்களால் பலாயிரம் மக்கள் பலனடைஞ்சது, சாயப்பா உங்கள்கிட்ட சொல்கிற வார்த்தைகள் இன்னைய வரைக்கும் சத்திய வாக்கா மக்கள் வந்து கேட்டு உங்களை தேடி வந்து பலனடைகிறாங்க அப்படிங்கிற விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். அப்போது உங்ககிட்ட தான் நான் பேசணும், என்னுடைய குறைகள் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா என் கஷ்டம் வந்து மற்றவங்க கேட்குற அளவுக்கு கூட அவங்களுக்கு பொறுமை இருக்காது. அது உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் பல நாள் இரவு வந்து தூங்காமலே உங்கள்கிட்ட எப்படி ஃபோனில் பேசுறது, பேசினா நீங்கள் என் கூட பேசுவீங்களா? ஏன்னா என் சூழ்நிலை அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. நான் என்னையெல்லாம் நீங்கள் வந்து என்னை மதித்து பேசுவீங்களாங்கிற ஒரு சந்தேகங்கள் பல மாதங்கள் போச்சு சாயக்கா. அதற்கப்புறம் ஒரு நாள் நான் உங்களுக்கு தயங்கி தயங்கி ஃபோன் பண்ணேன். இந்த விஷயத்த ஷேர் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப என் கூட க்ளோஸாக அன்பாக பேச ஆரம்பிச்சிங்க. அதற்கப்புறம் உங்கள்கிட்ட கால் பேசணும் அப்படிங்கிறதே எனக்கு வந்து பல மாதங்கள் கனவாகவே இருந்துச்சு. கால் போகும், பிஸியாகவே லைன் பிஸியாகவே இருக்கும். ஸோ நான் கால் கட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பல மாதங்கள் போனது போக நீங்கள் உங்கள் டைம், உங்கள் நேரம் எவ்வளோ பொன்னானதுன்னு என்னால் உணர முடியுது. அந்த நேரத்தையும் ஒதுக்கி நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்க என்னன்னு ஒவ்வொரு கட்டத்தையும் என்னை நீங்கள் கொண்டு போனது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் உங்கள்கிட்ட தொடர்ந்து பேச ஆரம்பித்தேன் இதை பற்றி. அதற்கப்புறம் நீங்கள் சொன்னீங்க சாயப்பா வழிபாடு பண்ணுங்க, சாயப்பா வழிபாடு பண்ணால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க. அதை ஃபாலோ பண்ணுற விதமாக அப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்த சாயக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல. என்ன சொல்லியிருந்தேன்னா, சாயக்கா ஒரு ஸ்டாச்சு வாங்குறதுக்கோ அல்லது ஒரு சாயப்பா ஃபோட்டோ 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட எனக்கு குடும்ப கஷ்டம். ஏன்னா அந்த 30 ரூபா இருந்தால் நான் ஒரு நாள் ஓட்டிடுவேன். 2 பொட்டை பிள்ளைங்க, 2 பெண் குழந்தைங்க, ஒரு பையன். ஸோ 3 குழந்தைங்கள என் கணவர் நான் 5 பேருமே நாங்கள் ஒரு நாள் பொழப்பு ஓட்டுறது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அந்த 30 ரூபாங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதனால் நான் வாங்கலை. இதை பற்றியும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க சாயப்பா உங்களை தேடி ஒரு நாள் வருவார், அப்போ நீங்கள் அவரை வச்சு வழிபாடு பண்ணுங்கள், அது வரைக்கும் மனசார வழிபாடு பண்ணுங்கள், சாயப்பாவை உங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்கோங்க, உருவகப்படுத்திக்கோங்க. வீட்டில் வாங்க முடியாத சூழலாக இருந்தாலும் உங்கள் மனசில் சாயப்பாவுக்கு ஒரு பெரிய கோபுரம் கட்டி அதுக்கு நடுவில் சாயப்பா வச்சுருக்கிறதா நினச்சிக்கோங்க. தினமும் காலையில் எழும்பி உங்களுக்கான ஃப்ரீ டைம் கிடைக்கும் பொழுது நீங்கள் அதை டைம் வேஸ்ட் பண்ணாமலோ அல்லது குடும்ப கஷ்டத்தை நினச்சி அழாதீங்க. அந்த டைம் வரும்போது நீங்கள் சமணங்கால் போட்டு உக்காந்திக்குங்க, ஏதோ ஒரு மூலையில் வீட்டில் உக்காந்திக்குங்க. நான் சொல்கிற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு பிம்பங்கள் ஏற்படுத்திக்குங்க. சாயப்பா அபிஷேகம் பண்ணுற மாதிரி, பிரசாதம் கொடுக்குற மாதிரி, தீபாராதனை காட்டுற மாதிரி, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் மனசில் உருவகப்படுத்திக்குங்க. இது என்னைக்கு சாயப்பா ஏற்றுக்கிறாரோ அது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நான் கேட்டேன் சாயக்கா, எப்போ சாயப்பா ஏற்றுக்கிறாருங்கிறது என்னால் உணர முடியும், அது எப்படி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ நீங்கள் சொன்ன விஷயம், அன்னைக்கு சாயப்பா உன்னை தேடி வருவாருன்னு நீங்கள் சொன்னீங்க. அதாவது என்னுடைய பிரார்த்தனையும் இந்த மனதார நான் சாயப்பாக்கு நினைக்கிற ஒரு விஷயம் சாயப்பா ஏத்துண்டா உன்னை தேடி அன்னைக்கு வருவார், அதுக்கு மேலே நீங்கள் அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நானும் சாயப்பா விக்கிரகமாக வருவாங்களா, ஃபோட்டோவெல்லாம் வருவாங்களா, யாராவது நம்மளுக்கு கொடுப்பாங்களா, ரொம்ப க்ளோஸாக பேசினா நான் அவங்கள்ட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்ப்பேன், இவங்களாம் ஃபோட்டோ கொடுக்குறாங்களா அல்லது விக்கிரகம் கொடுக்குறாங்களா, சாயக்கா சொன்ன மாதிரி என்ன ரூபத்தில் சாயப்பா வராருன்னு தெரியலையே நம்மக்கிட்ட அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன் சாயக்கா. ஸோ இப்படியே எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் கிட்டத்தட்ட 1 வருஷம் 11 மாதம் முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் நைட் வந்து என் கணவர் குடிச்சிட்டு ரொம்பவே என்னை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்கு பசங்களையும் போட்டு அடித்ததுனால நாங்கள் அழுதுண்டே தூங்கிட்டோம் ரொம்ப நேரம். காலையில் எழும்பி கொஞ்சம் லேட்டாக தான் நான் எழுந்திரிச்சேன். காலையில் எழுந்திரிச்சு கதவு வந்து திறக்கும்போது என் வீட்டு வாசலில் பளிங்கு கல்லில் 2 பாதம் மட்டும் வச்சு சுற்றி வந்து அந்த லோட்டஸ் மாதிரி தாமரை இதழ் போட்டு அந்த டிசைன் மாதிரி சுற்றி வச்ச மாதிரி ஒரு பளிங்கு கல்லில். ஸோ அந்த ஸ்டாச்சு வந்து அந்த பாதம், அது பாதம் வச்சது வந்து என் வீட்டு வாசலில் கரெக்டாக கதவு திறந்தோடனே வாசலில் கீழே இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு பயங்கர, அதாவது புதையல் கிடைச்ச மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆனந்தம். ரெண்டாவது பசங்க ஏதாவது விளையாட வந்து போட்டுட்டு திரும்ப வந்து கேட்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்குள்ளே இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், அந்த அந்த பாதரட்சை, அந்த சாயப்பாவுடைய பாதம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை எடுத்துட்டு நான் எல்லாம் தூசி இதெல்லாம் இருந்தது தொடச்சிட்டு நான் கடியில் பார்க்குறச்சு கொஞ்சம் போல் விரிசல் விட்ட மாதிரி இருந்துச்சு. அந்த தாமரை பாதத்தில் கொஞ்சமாக விரிசல் விட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் பாதத்துக்கும் சுற்றி ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் எந்த சேதாரமும் இல்லை. கீழே அடியில் மட்டும் கொஞ்சம் விரிசல் விட்ட மாதிரி இருந்தது. தென் நான் அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், சாயக்கா நீங்கள் இருக்க, ஏன்னா எனக்கு புரிஞ்சுது அவங்க இதை இவ்வளோத்தையும் ஷேர் பண்ணும்போது ஓகே எனக்கு அவங்க அனலைஸ் பண்ண முடிஞ்சுது, இவங்க தான் நம்ம பேசியிருக்கோன்னு. உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா நீங்கள் அவ்வளோ பிஸி டைமில் இருக்கீங்க. நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, சாயப்பா உங்களை தேடி வருவார்னு, அதே போல் வந்தாருன்னு நீங்கள் சொன்னீங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேர் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணும்போது இவ்வளோ நாள் கழித்து நீங்கள் என்னை ஞாபகம் வச்சுருக்கங்கிறது சாயப்பா எனக்கு கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கேட்குறச்சு நீங்கள் சொன்னீங்க, தன் குளிர்ந்த நீரில் அபிஷேகம் பண்ணுங்க, கொஞ்சம் போல் பாலில் அபிஷேகம் பண்ணி தொடச்சிட்டு அது ஒரு வந்து ஒரு புது தட்டு ஒன்று வாங்கி அது மேலே வச்சு நீங்கள் பூஜை ரூமாக நினைக்கிற இடத்துல ஒரு செல்ஃப் மாதிரி, ஸோ அங்கே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கும் நான் அந்த அளவுக்கு வழிபாடு பண்ணி ஒன்றுமே பண்ண மாட்டேன் சாயமாக, ஒரே ஒரு டம்ளர் தண்ணியும் தீபாராதனை நீங்கள் சொல்கிற மாதிரி நான் காட்டுவேன்.
ஸோ அப்படி நான் காட்டினதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து எனக்கு சாயப்பாவுடைய பாதம். இன்றைக்கும் ரொம்ப சந்தோஷமாக, ஏன்னா இருக்கிறத வச்சு சந்தோஷம் அடையணுங்கிறது தான் சாயப்பா விருப்பமும் கூட. அதனால் இருக்கிறத அதில் மூலிமா என்னுடைய வாழ்க்கை என்ன மோசமான நிலைமையில இருந்ததுன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி நிம்மதியாக 3 வேளை சாப்பாடு என் பசங்க சாப்பிட்டுட்டு நல்லபடியாக படிக்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அதற்கு நீங்களும் சாயப்பாவும் தான் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி சாயம்மா. என்னை பற்றின விஷயங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் கீழே மோசமான ஒரு சூழ்நிலைங்கிறது எந்த மக்களும் வாழ்ந்திருக்க முடியாது. கடைசி மோசமான சூழ்நிலையில் என் சூழ்நிலை நிறைய மக்கள் வாழ்ந்திருப்பாங்க, அதில் ஒன்றா தான் நான் வாழ்ந்தேன். இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்க சாயம்மா, நீங்கள் என்னை பற்றி ஷேர் பண்ணுங்கன்னாங்க. அந்த சாய் சகோதரி பேர் ரேவதி. ஓகேங்களா? அவங்க ஒரு வில்லேஜில் இருக்காங்க. ஸோ அவங்க இன்றைக்கும் சாயப்பாவை மனசார நேசிப்பாங்க சார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சாயப்பானாவே அவங்கள்ட்ட ஒரு பூரிப்பு, மனசார ஒரு ஆழ்ந்த ஒரு சந்தோஷம், ஒரு அன்பு நம்ம அவங்கள்ட்ட பார்க்க முடியும். ஸோ இதுதான் சார் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறதும் உங்கள்கிட்ட நான் சொல்கிற விஷயமும். நான் கேட்ட சாயப்பா ஏன் எனக்கு இதை செய்யலை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மத்தியில் எனக்கு சாயப்பா எதை கொடுத்தாலும் நல்லதாக இருக்கும், நான் அதற்காக போராடுவேன் என் வாழ்க்கையிலன்னு அவங்க நம்பி இறங்கும்போது அவங்களுடைய வளர்ச்சி வந்து சாயப்பா ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொடுப்பார். இதே போல் நீங்களும் சாயப்பாவை உணர்ந்து மனசார ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. என்றைக்கும் சாயப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.